வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம அஸ்ட்ராலஜியில் நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். ஜோதிடம் சொல்ல டிப்ஸ், இந்த விஷயங்கள் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ செவ்வாய் தோஷங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். ரொம்ப கொடுமையான தோஷம். என்ன தான் சயின்ஸு டெக்னாலஜி டெவலப் பண்ணால் கூட செவ்வாய் தோஷங்கிறது ரொம்ப கொடுமையான ஒன்று. செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை இணைச்சா தான் வாழ்க்கை வெற்றி அடையும். சரி, 8ல் செவ்வாய் இருக்கிறது பார்த்திங்கன்னா மறைமுகமாக அவருக்கு நிறைய லாபத்தையும் தவறான செய்கைகளையும் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் வந்து 7லையும் 8லையும் இருப்பது ரொம்ப கொடுமையானது. செவ்வாய் 8ல் இருப்பது அவருக்கு ஆயுள் கெடுதியை ஏற்படுத்தும். யாருக்கு ஆண் பெண் ஜாதகத்தில் வந்து யாருக்கு செவ்வாய் 8ல் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஆயுள் கெடுதி. கலத்திரம்னா என்ன? கணவனாக இருந்தால் மனைவிக்கும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் நோய்களை தரும். ஆண் பெண் இருவரில் ஒருவருக்கு ஆயுள் அதிகமானால் மற்றவருக்கு நோயினால் துன்பம் ஏற்படும். லக்னத்துக்கு 2 4 7 8 12 நான் பின்னால் சொல்கிறேன். ரேகா அஷ்டக வர்க்கத்தில் சொல்லுவாங்க. ஒரு ராசிக்கு 56 பாயிண்ட்டு 56 பரல் கொடுக்கணும். அதில் வந்து எவ்வளோ பரல் கொடுத்துருக்கோ அது போக உள்ளது ரேகா. 56ல் அந்த ராசியில் வந்து 2 4 7 8 12 ரேகா வச்சுக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கு 2 4 8 12 எவ்வளோ ரேகா உள்ளதோ அதிகமானால் செவ்வாய் தோஷம் சமன் செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. இது புரிஞ்சுதுங்களா? அஷ்டக வர்க்கத்தில் வந்து எல்லா ராசிலையுமே நார்மல் பாயிண்ட் 28 இருக்கணும். 28க்கு குறைவாக இருந்தால் பலன் குறைவாக இருக்கும். அப்போ அந்த 2 4 7 8 12 இருக்கிற 56ல் 28 இருந்ததுன்னா பாக்கி 28 ரேக்கா. இப்போ 4ஆம் பாவத்தில் 36 இருந்ததுன்னா பாக்கி 20 ரேக்கா. ஸோ அந்த 56 இந்த 2 4 7 8 பாவகங்கள் உள்ள பாயிண்ட்டுகளை 56லேருந்து லெஸ் பண்ணோம்னா, சாரி 50 லெஸ் பண்ணோம்னா எவ்வளோ ரேக்கான்னு கவுண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கு 2 4 8 12 உள்ள ரேக்கா வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா வந்து தோஷம் சமன் செய்யப்படும், தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அஷ்டக வர்க்க கணக்கீடு. அஷ்டக வர்க்கம் தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லா தெரியும். இப்போ செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 2 4 7 8 12 இருந்து சந்திரனுக்கும் 2 4 7 8 12, சுக்கிரனுக்கு 2 4 7 8 12 அதிக ரேகா கொடுத்தால் மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா?
லக்னம் சந்திரன் சுக்கிரன் அதிக ரேகா இருந்தால் லக்னத்துலேருந்து 2 4 7 8 12, சந்திரன்லேருந்து 2 4 7 8 12, சுக்கிரன் வந்து 2 4 7 8 12 அதிக ரேகா இருந்தால் திருமண முறிவு ஏற்படும், பிரிவு ஏற்படும், விதவையாகக்கூடிய வாய்ப்பு, ஆணாக இருந்தால் மனைவி இழப்பு, விந்து இழப்பு, காம நோய் ஆகிய விஷயங்கள் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், செவ்வாய் தோஷம் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. செவ்வாய்க்கு 2இல் உள்ள ரேகா லக்னம் சந்திரன் சுக்கிரன் சுப பலன்களை விட அதிகமானால் ஜாதகருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறாங்க. திருமண வாழ்வில் சிக்கல், மனைவி கணவனை விட்டு பிரிந்து செல்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ செவ்வாய் தோஷம்னா எவ்வளோ கொடுமையானது, அதை அஷ்டக வர்க்க கணித முறைப்படியும் பார்த்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? ரேகா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ராசிக்கு வந்து 56 பாயிண்ட் வரணும். 56ல் வந்து நார்மல் வந்து 28, அப்போ 28 ரேகான்னு அர்த்தம். இன்னொரு ஏழாம் பாவத்தில் 36 பாயிண்ட் பரல்னு வைங்க. 56ல் 36 லெஸ் பண்ணால் 20 ரேகான்னு அர்த்தம். இந்த மாதிரி 56லேருந்து நீங்கள் லெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் ரேகா அப்படின்னு சொல்கிறது. அந்த ஜாதகத்தில் அந்த கட்டத்தில் இருக்கிறது சுப பரல்கள், ரேகா அப்படிங்கிறது அசுப பரல்கள். அதுதான் அஷ்டக வர்க்க கணித முறைப்படி சாஸ்திரங்களில் ரேகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து அஸ்ட்ராலஜி டிப்ஸ். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து சேரும்.